உங்களுக்கு அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகளுடன் கூடிய ஒரு கிரகமாக அமைப்புகள் முதல்ல ஆரம்பிக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விகிதத்திலேயே குறைஞ்ச வட்டியில கூட நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. அப்போ உங்களுக்கு செலவுகள் குறையும். அந்த செலவுகள் குறைவது மிக மிக உங்களுக்கு அவசியம். சிவாய நமஹ. மீன ராசிக்கு 2025 வரக்கூடிய வருடம் எப்படியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் மூணாம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ராகு பகவான் உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். சனி பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கார். சூரிய பகவான் உங்களோட 10ஆம் பாவத்தில் இருக்கார். அதே மாதிரி தான் கேது பகவான் 7ஆம் பாவத்தில் இருக்கார். அதே மாதிரி உங்களோட 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஆதிபத்தியம் கொண்ட புத பகவானை பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல்ல அவர் வந்து 10ஆம் பாவத்தில் இருக்கார். உங்களோட செவ்வாய் 5ஆம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை துவங்குகிறார். அதனால் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகளுடன் கூடிய ஒரு கிரகமாக அமைப்புகள் முதல்ல ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு நல்ல ப்ளஸ்ஸு 3ல் இருக்கக்கூடிய குரு. அதே மாதிரி மே மாதம் 11ஆம் தேதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தோட மாறிடுறாருங்க. உங்களோட 4ஆம் பாவத்தில் அவர் போகிறதுனாலங்க அதுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா முற்பகுதி ரொம்ப நல்லபடியாகவும் நடுவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. நம்ம இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த வருடம் முழுவதுமே 12ஆம் பாவத்தில் தான் சனி பகவான் இருக்கார். இல்லையே சில பேர் சொல்கிறாங்களே, இப்போ வந்து சனி பகவான் மாறுறாரு, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுறாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதையெல்லாம் திருக்கணித முறைப்படியான பயிற்சிகள். ஆனால் வாக்கிய முறைப்படியான காலம் அப்படிங்கிறது அடுத்த வருடம் 2026ஆம் வருடம் மார்ச் மாதம்தான் சனி பெயர்ச்சி நமக்கு வாக்கிய முறைப்படி. அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாக்கியம்தான். அதனால் வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் பண்ணுவது தான் எல்லாருக்குமே நமக்கு சால சிறந்தது. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் 12ஆம் பாவத்தில் தான் இருக்காருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரிங்க உங்களோட ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏப்ரல் 26ஆம் தேதி அதே மாதிரி 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதே ஏப்ரல் 26ஆம் தேதி 6ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கு ராகுவும் மாறுறாருங்க. எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பிரதட்சணமாக போகும். ஆனால் ராகுவும் கேதுவும் எப்போதுமே பின்னோக்கியே போவாங்க. மீனம், கும்பம், மகரம், தனுஷு, விருச்சிகம், துலாம், கன்னி, சிம்மம், கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம் அப்படின்னு பின்னோக்கி தான் போவாங்க எப்போதுமே. அதனால இந்த வருடமும் அதே மாதிரி பின்னோக்கி தான் போகிறாங்க. உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவர் 12க்கு போயிடுறாரு. கேது பகவான் 6ஆம் பாவத்துக்கு போயிடுறாரு. அதனால் மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக தொழில் அபிவிருத்தி செய்வதற்கு கடன் வேண்டும், அல்லது ஃபைனான்சியலாக ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும், யாருக்கிட்டேருந்தாவது ஒரு உதவி வேணும், இல்லது நம்ம தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு இது செஞ்சாதான் நல்லது, அதை செய்ய முடியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க ஒரு பொருளாதார உதவி கிடைக்கும். அல்லது நீங்கள் எதிர்பார்த்த விகிதத்திலேயே குறைஞ்ச வட்டியில் கூட நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அந்த கடன் கிடைத்த உடனே நல்ல வளர்ச்சிக்கானபடியான செலவுகள், அதை வைத்து நல்ல ஒரு பொன் பொருள் ஆபரணங்களை சேர்த்து கொள்ளுவது அப்படின்னு பற்பல நல்ல விஷயங்கள் மீனராசிக்காரங்களுக்கு நடக்க போகுதுங்க. இந்த ராகுவினுடைய குரு ராகுவினுடைய கேதுவினுடைய மாற்றத்திற்கு பிறகு. அதனால் அந்த சமயத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். எதனால் கடன் சம்பந்தப்பட்டது அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட 6ஆம் பாவத்துக்கு கேது வர்றதுனால, 6 அப்படிங்கிறது 6ஆம் பாவம் அப்படிங்கிறது கடனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அதாவது உங்களோட சூரியனின் ஸ்தானம். அந்த இடத்துல கேது வர்றதுனாலங்க அந்த சமயத்தில் அரசாங்க ரீதியாகவோ அல்லது குறைந்த வட்டியிலேயோ கூட உங்களுக்கு நல்ல கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்தணும். முக்கியமாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12ல் ராகு இருக்கிறதுனாலங்க தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. ஒரு செலவை செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை அல்லங்க, 4 முறை யோசிங்க. யோசிச்சுட்டு அந்த செலவை பண்ணுங்க. அல்லது இந்த செலவு செய்கிறீங்களா, இந்த வருடம் இந்த மாதம் இந்த நாள் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் ஒரு நாள் தள்ளி போட முடியுமா, நாளைக்கு வேணால் செய்யலாமா, அல்லது அடுத்த மாதம் செய்வோமா அப்படிங்கிற மாதிரி தள்ளி தள்ளி போட்டு கொஞ்சம் அந்த செலவை செய்யுங்க.
உங்களுக்கு நல்லது நடக்குங்க. நான் சொல்கிற செலவு அப்படிங்கிறது எதை வச்சு அப்படின்னா, இன்றைக்கி போய் சாப்பிடணும், அதனால் நாளைக்கு சாப்பிடுவோன்னு செலவு பண்ண முடியாது. நான் சொல்கிற செலவு அப்படிங்கிறது நான் ஒரு ஃபோன் வாங்கணும், இன்றைக்கே போய் வாங்குவோம் அப்படிங்காம அடுத்த மாதம் வாங்குவோம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அல்லது இந்த வருடம் இப்போ இருக்கக்கூடிய ஃபோனை வச்சுக்கொண்டு அடுத்த மாதத்துக்கு ஒரு ஃபோன் வாங்கலாம், அப்புறம் நம்ம தள்ளி போடுவோம். அதே மாதிரி இப்போவே நம்ம இருக்கிற வண்டியை உடனே மாற்றுவோம், இல்லைன்னா இது செலவு உடனே செய்வோம் அப்படின்னு செய்யாமல் ஒரு மாதம் அல்லது ஒரு நாள் அல்லது இது மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. அப்போ உங்களுக்கு செலவுகள் குறையும். அந்த செலவுகள் குறைவது மிக மிக உங்களுக்கு அவசியம். ஏன்னா உங்களுக்கு கடன் வரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த கடன் வருவதை மட்டுமல்ல, அதனால் நீங்கள் தேவையற்ற செலவுகளை செய்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு பின்னாடி அது கஷ்டமாக போய்விடும். அதனால் பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தேவையற்ற செலவுகளை குறைப்பது மீனராசிக்காரங்களுக்கு அவசியம். அதனால் மீனராசிக்காரங்க தேவையற்ற செலவுகளை அறவே குறைங்க இந்த வருடத்தில். இல்லைங்க இந்த மாதிரி தான் செலவாகுது, தேவையற்ற செலவுகள் தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுதுங்க, இது மாதிரி வைத்திய செலவுகள் ஆகிடுது, இல்லைன்னா திடீர்னு இந்த மாதிரி மின் உபகரண பொருள் இது மாதிரி ஃபோன் உடையுது, இல்லை ஏதோ ஒன்று ஃபெயிலியர் ஆகிடுது, உடனே மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆகிடுது, இதுக்கு என்ன செய்யணும் சுவாமி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. எளிய வகையில் ஒன்று சொல்கிறேன். உங்களோட குலதெய்வத்தை வணங்கணுங்க, தினந்தோறும் வணங்கணும் மீனராசிக்காரங்க. எப்படி வணங்கணும்னா, சூரியன் உதிக்கிறதிற்கு முன்பாக அல்லது சூரியன் உதிக்கின்ற சமயத்திலே உங்களுடைய வாசலை சுத்தம் செஞ்சுட்டு அதில் கோலம் போடுங்க. வாசலை சுத்தம் செஞ்சு கோலம் போடுவது எல்லாரும் செய்ய வேண்டிய அன்றாட கடமை. இன்றைக்கு பலரும் அதை செய்வது கிடையாத நம்ம மறந்துட்டோம். அது மாதிரிலாம் விட்டுட்டு மீனராசிக்காரங்க நிச்சயமாக வாசலை பெருக்கி கோலம் போட்டுட்டு, கோலம் போட்டவுடன் ஆண் போடலாம், இல்லை பெண் போடலாம், இல்லை பெண்கள் போடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆண்கள் போடுறீங்க, இல்லை பெண், ஏதோ ஒன்று போட்ட உடனே ஆண் பெண் இருவருமாக அந்த கோலத்தில் நின்று கிழக்கு திசை பார்த்து சூரியனை பார்த்து, இல்லை நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு க்ளோஸ்டாக தான் இருக்குது, சூரியனை என்னால் கிழக்கு திசையில் பார்க்க முடியாதுன்னா கவலைப்படாதீங்க. சூரியன் உதிக்கின்ற திசையை நோக்கி, கிழக்கு திசையை நோக்கி கும்பிட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கணும். நம்மளுடைய இல்லத்தில் குலதெய்வம் எப்போதும் வாசம் செய்யணும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தில் சகல சம்பத்துகளும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி நல்லபடியாக உங்களுடைய அன்றாட வேலையில துவங்கினீங்கன்னா நல்ல சுபிச்சங்கள் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக குலதெய்வத்தை போய் பார்த்துக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக அதிகப்படியான நன்மையை பெறுவீர்கள். சிவாய நமஹ.